ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் அவங்கக்கிட்ட எல்லாத்தையும் வந்து இதுக்கு மேலே நீங்கள் ஏன் வந்து சொல்லணும்னு அவசியம் கிடையாது. எனக்கு வந்து எல்லா விஷயத்துலேயும் உங்களுக்கு விருப்பம் இருக்கிற மாதிரி இதுலேயும் வந்து விருப்பம் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அதுக்கு உடனே அவங்க சொன்னாங்க, ஏம்மா நீ இது மாதிரிலாம் பேசுகிற? எனக்கு வந்து இந்த விஷயத்தில் விருப்பம்லாம் இருக்குது, இல்லாமலாம் கிடையாது. இல்லாமையா நான் வந்து எந்த இதுலையாக இருந்தாலும் வந்து பார்த்துக்கலாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன் அப்படின்னோடனே, ஆமாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் கிடையாது. ஆனால் அந்த நேரத்தில் நம்மளால் வந்து எதையுமே வந்து செய்ய முடியலை அப்படிங்கிறது தான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். இதுக்கு மேலே நீங்கள் வந்து யாரோடையும் வந்து இனிமேல் வேணும் வேண்டாம்லாம் நீங்கள் வந்து சொல்லாதீங்க. ஏன்னா ஒரு சில விஷயங்களில் வந்து நம்மளுக்கு வேணும் வேண்டான்னு சொல்கிற விஷயத்த நம்ம தான் வந்து புரிஞ்சுக்கணுமே தவிர அவங்களால வந்து எதையும் புரிஞ்சுக்கிற அளவுக்கு அவங்களுக்கு ஒன்றும் மனநிலை வரல அப்படின்னோடனே, சரி விடுங்க நான் அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு கிளம்பிட்டேன். ஊருக்கு கிளம்புனோடனே எங்கள் அம்மா எனக்கு வந்து கால் பண்ணாங்க. கால் பண்ணி இது மாதிரி வந்து என்ன பிரச்சனைம்மா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. நான் சொன்னேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் ஏன் வந்து இதெல்லாம் வந்து நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? யாரையும் வந்து நம்ம வந்து சொல்லி வந்து புரிய வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா அவங்கவுங்களுக்கா எல்லா விஷயங்களும் வந்து தெரியும். நம்ம சொல்லி தான் ஒரு விஷயத்த அவங்க வந்து தெரிஞ்சுக்கணும் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் கரெக்டு தான், நீ சொல்கிறது எல்லாமே உண்மைதாம்மா. நம்மளுக்கு வந்து எந்த விஷயத்துலையுமே வந்து நம்ம சொல்லணும் பண்ணணுங்கிறதெல்லாம் அவசியம் கிடையாது. இருந்தது இருக்கட்டும், போனது போகட்டும். அதனால் நம்ம யாரையும் சரி பண்ண முடியாது. சரி பண்ணுறதுனால என்ன ஆகிட போகுது? ஒன்றும் ஆக போகிறதில்ல. போக போக அவங்களுக்கு எல்லாமே வந்து தெரியும், தெரியாமல் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. அடுத்த நாளே வந்து நான் என்ன சொன்னேன்னா, உங்களால் வந்து இந்த நிலைமைக்கு யாரும் வந்து இதாக முடியாது. ஏன்னா ஒரு ஒருத்தருக்கு தேவையான விஷயங்களில் ஒரு ஒருத்தர் வந்து நல்லதோ கெட்டதோ அவங்கவுங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் நீங்கள் பார்த்துக்கிறீங்க, எனக்கு புரியுது. ஆனால் அதிலெல்லாம் வந்து நம்மளால் வந்து எந்த விஷயத்துலையுமே வந்து இவங்களெல்லாம் நம்ம வந்து சரி பண்ணணுங்கிறது கிடையாது. சரி பண்ணணும்னு நினச்சா நீங்கள் தான் அதுக்கு வந்து முதல்ல வந்து எல்லா விஷயத்தையும் வந்து சரி பண்ணிக்கணுமே தவிர அதை விட்டுட்டு நான் இதிலெல்லாம் வந்து செய்ய மாட்டேன் பண்ண மாட்டேன்னு நீங்களாவே வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து மாற்றி பேசக்கூடிய அவசியங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்களாவே வந்து இந்த விஷயத்துக்குமே இனிமேல் ஒன்றும் பேசணும் பண்ணணுங்கிறதெல்லாம் கிடையாது. எனக்கு எந்த விஷயத்தில் வேணும்னு தோணுதோ அந்த விஷயத்த நான் வந்து பார்த்துக்கிறேன் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. அடுத்த நாள் நீங்கள் வந்து எதுக்கு வந்தாலும் நான் வந்து வேண்டாம்லாம் சொல்ல மாட்டேன், எனக்கு தெரியும். ஏன்னா இந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து புரியுது அப்படிங்கிறது எனக்கு தெரியும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதை தான் நாங்களும் நினைக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு எதுலையெல்லாம் வந்து வேணும்னு தோணுதோ அந்த விஷயத்தில் நாங்கள் வந்து கரெக்டாக நடந்துக்கிட்டனாலே போதும். அதுக்கு மேலே எதையும் நாங்கள் செய்யணுங்கிற அவசியம்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிட்டார் அப்பா ஊருக்கு. அதுக்கடுத்தது அம்மா ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பேசணுன்னு நான் வந்து அப்பா கிட்ட சொன்னேன். ஏன்ப்பா நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து இது பண்ணுறீங்க, உங்களுக்கு தெரியாதுன்னு ஒன்றும் கிடையாது. ஏன்னா ஒரு சில நேரங்களில் நீங்கள் வந்து கரெக்டாக நடந்துக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு இது நம்பிக்கையில் தான் நான் வந்து இத்தனை நாளாக வந்து யாருக்கிட்டேயும் எதுவும் வந்து சொல்லலை பண்ணலை. ஆனால் வந்து இப்போ நான் சொல்கிற விஷயத்த நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கங்க. ஏன்னா ஒரு சில நேரங்களில் நம்மளால் எதையுமே வந்து செய்ய முடியல அப்படின்னு நினைக்கிறப்போ அதெல்லாம் நம்ம வந்து பார்த்து பண்ணி அதுக்கு அடுத்தது என்ன நடக்கணும் அப்படிங்கிறத நம்ம தான் வந்து முடிவு பண்ணணுமே தவிர மற்றவங்க வந்து சொல்லுவாங்க பண்ணுவாங்கலாம் நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா.